எங்கே இருக்குது? எங்கே செருப்பு வேணுங்களா?
அவங்க ஆ ஆ
இன்னைக்கா போகுது 4 வண்டி.
அதே கும்பாபிஷேகம் கோயில் வேலை செஞ்சிருக்குது.
எப்பவுமே போவாங்களாமா?
போவாங்க கோயிலும் எப்படித்தான் வேலை செஞ்சுக்கு நீ கும்பாபிஷேகம் மாமா.
தை மாதம் போகிறது.
அது தை பொங்க முடிஞ்சு போகிறது கோயில்.
தூக்கி பிடிங்க போகுது.
போதுங்களா? போது போது போது.
ம்,
ஓ ஓ அளவு அப்படி லைட்டாக பிடிச்ச போதும்.
சும்மா அப்படியே தான். இது என்ன மட்டும் நம்மளுக்கு ராடத்துக்கு தொழுகை அப்பிச்சிச்சு. தொழுகை தானே வதவணும். சாமி சேர்ந்தது குதிரை ஆகாதுன்னு தான் நல்லா வச்சிருந்த குதிரைகளாம் கொடுத்தாங்க. விவசாயம் பண்ணிட்டு ரொம்ப அடிக்கண்டு நல்லா இருக்குதா?
இருக்குது.
பையன் கேட்டேன், எப்படி பழக்கிறாங்களா இன்னும் தெரியல. வண்டி இருக்குது, அதே வண்டி இல்லை.
வண்டி பூட்டிருக்காங்க. இருக்குது.
வாங்கும் போதே பழகி தான் கொண்டு வந்தாங்க.
ஆ வாங்கும்போது நாங்கள் தான் பார்த்து பழக்கி ஓட்டிட்டு தான் வந்தது.
வாங்கும் போதே பழகிடுச்சுங்க. அதுதாங்க.
ரொம்ப துணுடாக இருந்தது.
ஆமாங்க. இப்போ பாருங்க ஓரளவுக்கு ஆயிடுச்சுங்க. உருட்டாயிடுச்சு.
இப்போ மேவு நல்லா வச்சு வண்டி வச்சிருந்தாரு கொடுத்தாரு என்னமோ தெரியல.
இருக்குது.
இருக்குதா?
நேற்று காலையில் பார்த்தோம், முந்தா நேற்று காலையிலையாண்ணா?
இப்போ வீலையெல்லாம் கட்டு விட்றதில்ல, அவனுங்களே போயிடுறானுங்க.
ஆ அதான் அதான் அதான்.
ஒரு நாய்க்கு கூப்பிட்டியா?
ஆ ஆ ஆ ஆ
நாய்க்கு 5 மணி புதூர் கூட வருவோம்.
அதான் அதான் அதான். ஆ அந்த கருத்தவும் தான் மாலை கோயில் போயிட்டு வந்தது வெட்டு தேஞ்சு போயிரு.
வாங்க. நீ போகுது வண்டி போகுது.
எங்கே
பரவாயில்ல.
அப்படியே இந்த கும்பாபிஷேகத்துக்கா?
4 சோறு எழுதி விட்டுருக்கு. ஆ, 1ஆம் தேதி.
கும்பாபிஷேகத்துக்கு போகுதா? இல்லை இல்லை, கும்பாபிஷேகத்துக்கு.
மோக்கனை தூக்கி பிடிச்சிக்க மாட்டேன். அப்புறம் என்ன பண்ணு?
ஓ ஓ ஓ ஓ.
அவத்தெல்லாம் ஒன்றும் பண்ணாது. மோக்கனை தூக்கி பிடிச்சா பிடிச்சிக்கல.
இப்போ தான் பழகு.
நான் தெரியாது அது பாட்டில்.
தானா?
அடுத்த தடி போட்டு.
இதான் இருக்கா? அந்த ஆணியே அப்படியே தானா?
தெரியும்.
ரொம்ப இல்லைங்க.